இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் ஊடாக இந்திய ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்திய இலங்கை ஒப்பந்தப்படி இந்திய அரசு உடனடியாக அதில் தலையீடு செய்வதற்கு முன்வர வேண்டும். புதிதாக எழுதவிருக்கிற, இயற்றவிருக்கிற, யாக்கவிருக்கிற அரசமைப்பு சட்டம் கூட்டாட்சி நிர்வாக முறையை கொண்டிருப்பதாக அமைய வேண்டும். தமிழர்களுக்கான தாயகம், தேசியம், தன்னாட்சி என்பதை அங்கீகரிக்க வேண்டும். அவர்களுக்கு முழுமையான ஆட்சி அதிகார பகிர்வை வழங்க வேண்டும், தன்னாட்சி அதிகார பகிர்வை வழங்க வேண்டும் என்று இந்த மாவீரர் நாள் நிகழ்வின் ஊடாக நான் இந்திய அரசுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சரும் சேர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அண்மையிலே அவரை சந்தித்த போது நம் இயக்கத்தின் சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறேன். அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். புதிதாக எழுதவிருக்கிற அரசமைப்பு சட்டத்தில், இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் தமிழர்களுக்கான தாயகம், தேசியம், தன்னாட்சி என்கிற அந்த கோட்பாட்டை ஏற்க வேண்டும்.